ஹலோ FiveGo members, வாங்க இன்றைக்கி வித்ட்ரா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஐடி லாகின் பண்ணிக்கோங்க. மேலே மூணு டாட் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேஷ்போர்டில் அவங்க அமௌண்ட்டு ஷோ ஆகும், ஓகேங்களா? சரி வாங்க வித்ட்ரா பண்ணலாம். மேலே மூணு கோடு கிளிக் பண்ணுங்கள். அதில் வேலெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த வேலெட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வித்ட்ரால்னு சொல்லிட்டு அது கீழேயே ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த வித்ட்ரால் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வித்ட்ரா ரெக்வஸ்ட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடும். நம்ம வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இப்போதைக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி அதிலே ஷோ ஆகும். அந்த அமௌண்ட்டை கீழே வித் எவ்வளோ வித்ட்ரா பண்ணுறோமோ அந்த அமௌண்ட்டை வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டை அப்படியே டைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் ரெண்டாயிரத்தி அறுபத்தொம்பது ரூபா அப்படின்ற மாதிரி டைப் பண்ணுறேன். என்னோடய வேலெட்லேயும் அந்த அமௌண்ட் தான் இருக்குது. அதில் தேர்ட்டி ப ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அட்மின் சார்ஜஸ் பிடிச்சிட்டு இது ஆயிரத்தி எழுநூற்றம்பத்தெட்டு ரூபா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வித்ட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்க அப்படின்னா வித்ட்ரால் ரெக்வஸ்ட் ஓகே அப்படின்ற மாதிரி வந்திருக்கும், ஓகேங்களா? அது ஓகே கொடுத்துருங்க. இப்போ வேலெட் வந்து ஜீரோவாகி இருக்கும். இப்போ வாங்க நம்ம வித்ட்ரா ஹிஸ்ட்ரியை போய்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். வேலெட்டுன்னு இருக்குது பாருங்கள் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது கீழே வித்ட்ரால் ஹிஸ்ட்ரி அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் பாருங்கள், நான் இப்போ செகண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நான் இப்போ ரெக்வஸ்ட் கொடுத்தது, ஓகேங்களா? இன்றைக்கி கொடுத்தது ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். பாருங்கள், இன்னைக்கு டேட் இருபத்தி ஏழு ஏப்ரல், இருபத்தி ஏழு நாலு ஏப்ரல், ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி கொடுத்த நான் ரெக்வஸ்ட்டு. இதில் எனக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், அதாவது முந்நூறுரூவா போக எனக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பத்தெட்டு ரூபா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒன் வீக்குள்ளே க்ரெடிட் ஆகும்.